அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் பகுதிகளை உள்ளடக்கிய வடக்கு தெங்கு முக்கோண வலயம் ஜனாதிபதியின் தலைமையில் அங்குரார்ப்பணம். மாற்றத்திற்கு தலைமை தாங்குங்கள், பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அரசு சேவையாளர்களிடம் வேண்டுகோள். இத்தாலியின் வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பிற்கான பிரதியமைச்சர் இலங்கைக்கு நாளை விஜயம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி நான்காவது ஆண்டு நிறைவு விழா இன்று.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உலக தெங்கு தினத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களை உள்ளடக்கிய வடக்கு தெங்கு முக்கோண வலயம் இன்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது.
நாடே சுபிட்சமாக்கும் விருட்சம் கற்பக தருவளம் எனும் துணைப்பொருளின் கீழ் இந்த திட்டம் புதுக்குடியிருப்பு நகரில் ஆரம்பிக்கப்பட்டது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட தரப்பினர் நிகழ்வில் பிரசன்னமாக இருந்தனர்.
ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපතිතුමන්ට.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கில் பதினாறாயிரம் ஏக்கரில் தென்னை பயிரிடுவதை நோக்காக கொண்டு இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் குறித்த அளவினை ஐம்பதாயிரம் ஏக்கராக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது.
රජය පැමිණීමත් සමග රුසියාවට මම ස්තුතිවන්ත වෙනවා. අපට ලබා දුන්නා එම් ඕ පී පොහොර අපි අමාත්‍යාංශයේ මගින් ඒ පොල් පොහොර රුපියල් හාරදාහක සහනාධාරය අපි දැන් ගොවියන්ට ලබා දෙනවා.
எம்ஓபி உரத்தினை எமக்கு வழங்கியதற்காக ரஷ்யாவிற்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். அந்த உரத்தினை நான்காயிரம் ரூபாவிற்கு விவசாயிகளுக்கு நிவாரணமாக வழங்குகின்றோம்.
ඔබට මේ හිමිකම ලැබෙනවත් එක්කම සියලුම පොල් පැල ඔබේ වගා භූමියට අපි අමාත්‍යාංශයෙන් නොමිලේ ලබා දෙන්න තියෙනවා.
தெங்கு பயிர்ச்செய்கைக்கு தேவையான தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கப்படும். தெங்கு செய்கைக்கு நீர் வழங்க வேண்டுமாயின் அதற்காக ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்க தீர்மானித்துள்ளோம்.
ඒ වගේම ඔබේ පොල් වගාවට ජල සම්පාදනය කරනවා නම් සුද්ධ ජල සම්පාදන ඒ සඳහා අක්කරයකට අපි ආධාර මුදලක් රුපියල් තිස්දාහක් ලබා දෙන්න තීන්දුව කරලා තියෙනවා.
உரமானியத்தை எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடி ஜனாதிபதியின் இணக்கப்பாட்டினையும் எட்டியுள்ளோம். இந்த துறைக்கென கொள்கை காணப்படவில்லை, ஒரு வேலை திட்டம் காணப்படவில்லை.
ඒ වගේම අපි පොහොර සහනාධාරය අඛණ්ඩව ඉදිරියට දෙන්න මේ වෙනකොට අපි සාකච්ඡා කරලා සැලසුම් කරලා ජනාධිපතිතුමාගේ එකඟතාවය ලබා අපි මේ ක්ෂේත්‍රයට ප්‍රතිපත්තියක් තිබුණේ නැහැ.
யுனிடோ நிறுவனம் எமது நாட்டில் உள்ள துறை சார்ந்த நிபுணர்களுடன் கலந்துரையாடி ஐந்து வருடங்களுக்கான கொள்கை திட்டத்தை தயாரித்துள்ளது. அதனூடாகவே இங்கு தெங்கு துறையினை முன்னேற்ற உள்ளோம்.
කිසි වැඩපිළිවෙලක් පස් අවුරුදු උපාය මාර්ගයේ සැලැස්මක් ඇතුලේ තමයි මේ පොල් ක්ෂේත්‍රයේ සංවර්ධනය සැලසුම් කරලා තියෙන්නේ.
මේ පුදුකුඩුරුප්පු ප්‍රදේශය කියන්නේ ඉතාමත් දුෂ්කර සහ පසුගිය කාලේ.
வறுமை மற்றும் கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த பகுதி மக்கள் தங்கள் வாழ்வினை கொண்டு செல்கின்றனர். வரலாற்றில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக பாரிய விடயங்களை இழந்த மக்கள் வாழ்கின்ற பகுதியாகும். உறவினர்களை இழந்து பிள்ளைகள் இழந்திருப்பீர்கள். வீடு, சொத்து என அனைத்தினையும் இழந்த மக்களே இந்த பகுதியில் வாழ்கின்றீர்கள். அனைத்தையும் இழந்து இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு நல்ல வாழ்வினை வழங்க வேண்டிய நோக்கம் எமக்கு உள்ளது. விசேடமாக கடந்த தேர்தலில் மக்கள் எம்மீது வைத்திருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருந்தனர். தற்போது நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்ன? எம்மீது நம்பிக்கை வைத்துள்ள மக்கள், எம்முடன் பயணிக்க ஆரம்பித்துள்ள மக்களை வெற்றியை நோக்கி கொண்டு செல்ல வேண்டியதே எமது எதிர்பார்ப்பாக உள்ளது.
அதற்கான பல்வேறு துறைகளில் எமது பணியினை முன்னெடுத்து செல்கிறோம். முதலில் தமிழ் மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். காணி உரிமை, மொழி உரிமை, கலாசார உரிமை, காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை தெரிந்து கொள்ளும் உரிமை என்பன அடிப்படை உரிமையாக நாம் காண்கிறோம். அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்கான பல்வேறு வேலை திட்டங்களை நாம் ஆரம்பித்துள்ளோம். அவர்களின் பொருளாதார நிலைமையை உயர்த்த வேண்டியுள்ளது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனையினால் தமது பொருளாதாரத்தை இழந்த மக்கள் இங்கு வசிக்கின்றனர். ஆகையினால் பலமிக்க பொருளாதார நிலைமையை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். அது நமது பொறுப்பு. அதனை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக உள்ளோம். அது தொடர்பில் பல்வேறு வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளோம். வடக்கினை கேந்திரப்படுத்திய புதிய தொழில் பேட்டைகள், வடக்கினை முன்னிலைப்படுத்தி புதிய சுற்றுலா மையங்கள், பயிர்செய்கையினை முன்னெடுப்பதற்கு தேவையான நீர் வசதிகளை வழங்குதல், அதன் பிரதான விடயமாக பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் விதமாக தெங்கு முக்கோண வலயத்தை உருவாக்கியுள்ளோம். பதினாறாயிரம் ஏக்கரில் தெங்கு பயிர் செய்கையை முன்னெடுப்பதற்கு இந்த அமைச்சு தீர்மானித்துள்ளது. பன்னிரண்டாயிரம் விவசாய குடும்பங்கள் இதன் மூலம் நன்மை பெற முடியும். பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ளவர்கள் இதன் மூலம் தங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான வழிவகைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கலாசார ரீதியில் எமக்கிடையில் ஒன்றிணைவு அவசியமாகும். அதற்கான ஒரு தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டின் மூலம் அதனை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறோம். பிரிந்துள்ள மக்களை ஒன்றிணைப்பதற்காக பாரிய பிரயத்தனங்களை மேற்கொள்கிறோம். எமக்கு எவ்வாறான நாடு தேவைப்படுகிறது. இங்குள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் வாழ்வின் பெரும்பகுதியை யுத்த காலத்தில் செலவழித்துள்ளார்கள். ஒவ்வொருவருக்கும் இடையிலான சந்தேகத்துக்கு மத்தியிலும் அவநம்பிக்கைக்கு மத்தியிலும் முப்பது வருடம் யுத்தம் இடம்பெற்றது. அது எமது நாட்டுக்கு ஏற்பட்ட துன்பியல் சம்பவமாகும். இதன் பிரதிபலனாக மக்களுக்கிடையில் விரிசல் ஏற்பட்டது, பிரிவினை ஏற்பட்டது. அதன் மூலம் இனவாத அரசியல் ஆரம்பமானது. வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இனவாதத்தை பயன்படுத்துகின்றனர். அவ்வாறான நிலைமையை கடந்த தேர்தலில் மக்கள் தோற்கடித்தனர்.
අන්න එම තත්ත්වය තමයි පහුගිය මැතිවරණවලදී මේ රටේ ජනතාව පරාජයට පත් කරේ.
வடக்கு தென்னை முக்கோண வலயத்தின் கீழ் வட மாகாணத்தின் முதலாவது விதை தேங்காய் உற்பத்தி அலகு பழைநகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். இதனிடையே முல்லைத்தீவு மாவட்டத்தின் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா ஜனாதிபதி தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. பரதன் கராச்சி முல்லைத்தீவு வீதியின் நந்திக்கடலுக்கு அருகிலுள்ள குறித்த பாலத்தின் ஊடாக நாளாந்தம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணிக்கின்றன. குறித்த பாலம் நீண்டகாலமாக புனரமைக்கப்படாதிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இதன் விளைவாக பாலம் தற்போது மிகவும் பாதுகாப்பற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. இதற்கமைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் ஒன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் குறித்த பாலத்தை புதிய இருவழி பாலமாக நிர்மாணிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அதற்கு ஏற்ற அரசு சேவை அவசியம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசு சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமன வழங்கலில் பங்கேற்ற பிரதமர் மக்களின் பிரச்சினைகளை அடையாளம் கண்டு அவற்றை நிவர்த்திப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார். இலங்கை கல்வி நிர்வாக சேவையின் மூன்றாம் தரத்துக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள புதிய உத்தியோகத்தர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வு கல்வி அமைச்சில் இடம்பெற்றது. இத்திட்டத்தின் கீழ் நானூற்று ஐந்து புதிய அதிகாரிகளுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டன.
අපේ රටේ මේ වෙලාවේ තියෙන්නේ ඔබ සියලු දෙනාම දන්නවා ආර්ථික කඩාවැටීමක් විතරක් නෙවෙයි, සමාජීය වශයෙන් කඩාවැටීම, සංස්කෘතිකව කඩාවැටීම.
தற்போது நாட்டில் என்ன இடம்பெறுகின்றது என்பது குறித்து உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும்.
එතකොට මේ රට හදනවා කියන්නේ එක තැනකින් විතරක් අත ගහලා කරන දෙයක් නෙවෙයි, හැම පැත්තකින්ම මේ රට හදන්න අවශ්‍ය ඒ වෙනස, ඒ පරිවර්තනය කරන එක තමයි අපි ආරම්භ කරලා තියෙන්නේ.
பொருளாதார வீழ்ச்சி, சமூக ரீதியான வீழ்ச்சி மற்றும் கலாசார வீழ்ச்சியே தற்போது நாட்டில் காணப்படுகின்றது. ஆகவே இந்த நாட்டை கட்டியெழுப்புவது என்பது ஒரு இடத்தில் மாத்திரம் முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல. எனவே நாட்டின் அபிவிருத்தியினை ஒரு பகுதியிலிருந்து கட்டியெழுப்புவதற்கு இயலாது.
අමාරු වැඩක්, අභියෝගාත්මක වැඩක්. නමුත් කළ යුතු වැඩක් කියලා ඔබ අපි සියලු දෙනා විශ්වාස කරන නිසා තමයි අපි මෙතන ඉන්නේ.
நாலா பகுதிகளிலிருந்தும் நாட்டினை கட்டியெழுப்புவதற்கு தேவையான மாற்றம் மற்றும் வளர்ச்சியினை நாம் ஆரம்பித்து வைத்துள்ளோம்.
පවතින මේ පරිපාලන සේවයේ ඉඳන් රාජ්‍ය සේවයේ ඒ වෙනස අපිට අවශ්‍යයි.
இது ஒரு கடினமான சவால் மிக்கதொரு வேலை திட்டம்.
රාජ්‍ය සේවය තුළ ඒ පරිවර්තනයට නායකත්වය දිය හැකි වීමට ඒ ගැම්ම, ඒ අවශ්‍යතාවය, උවමනාව තියෙන අයගෙන් අපි පුරවන්න.
எனினும் இதனை மேற்கொள்வதற்கான திறன் உங்களிடம் இருக்கின்றமையினாலேயே நாம் தற்போது இந்த இடத்தில் இருக்கின்றோம். நடைமுறையில் உள்ள நிர்வாக சேவையிலிருந்து அரசு சேவையை உறுதி செய்ய வேண்டும்.
මේක සුවිශේෂී මොහොතක ඔබට ලැබෙන පත්වීම.
அரசு சேவையின் நிர்வாகத்திற்குள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவர் ஒருவரை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
මේ රට ගැන කැක්කුමක් එක්ක මෙතනට ඇතුල් වෙන පිරිසක් අපි කොච්චර කාලයක් නිකන් රාජ්‍ය සේවය ගැන මිනිස්සු හිතුවනම් අයියෝ අර බරක් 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 කියලා රටවල් ගත්තේ බරක් කියලා මේ බර තව වැඩි කරගන්න බෑ කියලා අපි හිතනවා.
அவர்கள் மூலமாகவே அந்த இடத்தினை நாம் நிரப்ப வேண்டும். விசேட தருணம் ஒன்றில் இது உங்களுக்கு கிடைக்கும் நியமனமாகும். நாடு தொடர்பிலான அக்கறையுடன் செயற்படுபவர்களை எமக்கு இவ்வளவு காலமாக அரசாங்க சேவையானது பெருஞ்சுமை என்றே மக்கள் கருதியிருந்தனர்.
ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් රටට අත්‍යවශ්‍යයි. හැබැයි ඒ රාජ්‍ය සේවය වැඩ කරන්න ඕන.
எனவே சக்தி வாய்ந்த அரசு சேவை ஒன்று நாட்டிற்கு அத்தியாவசியமாகும்.
දේශපාලන අධිකාරිය විතරක් එහෙම වෙලා හරියන්නේ නෑ.
உங்களிடம் நாம் ஒன்றை உறுதியளிக்கின்றோம்.
ඒකට ගැලපෙන රාජ්‍ය සේවයක් ඕන. ඒක තමයි අපි ඔබෙන් බලාපොරොත්තු වෙන්නේ.
தவறான வழிகளை கையாளுமாறு நாம் உங்களுக்கு அறிவுரை வழங்கப் போவதில்லை.
ඔබට අපි එක පොරොන්දුවක් දෙන්නේ. වැරදි වැඩක් කරන්න අපි ඔබට උපදෙස් දෙන්නේ නෑ.
சட்டத்தை சீர்குலைப்பதற்கான அறிவுரையை நாம் வழங்கப் போவதில்லை.
නීතිය කඩන්න අපි ඔබට උපදෙස් දෙන්නේ නෑ.
எமது நண்பர்கள், நெருக்கமான தரப்பினர்களுக்கு அதிகபட்ச ஒத்துழைப்புகளை நல்குமாறும் நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கப் போவதில்லை.
අපේ යාළුවන්ට, හිතමිතුරන්ට, බද්ධමිතුරන්ට වැඩි සැලකිල්ලක් කරන්න කියලා කවුරුවත් ඔබෙන් ඉල්ලා සිටින්නේ.
எனினும் நாட்டு மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ඒක මං සහතික වෙනවා. නමුත් ජනතාවගේ ඉල්ලීම් අපි ඔබට ඉදිරිපත් කරනවා.
பொதுமக்களின் பிரச்சனையை நிவர்த்தி செய்து தருமாறும் நாம் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
ජනතාවගේ ප්‍රශ්න විසඳලා දෙන්න කියලා අපි ඔබෙන් ඉල්ලා. ඒ අපේ වගකීම නිසා. ඔබත් ජනතාව වෙනුවෙන් මේ තැන්වලට පත් වෙලා තියෙන්නේ කියන එක අමතක කරන්න එපා.
கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தை நவீனமயமாக்கும் திட்டத்துக்கான விலைமனு கோரப்பட்டுள்ளதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஒத்துழைப்புடன் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் நவீனமயப்படுத்தப்படவுள்ளது. இதன் கீழ் கோட்டை ரயில் நிலையத்தை நவீன வசதிகளுடன் கூடிய ரயில் நிலையமாக மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் பதினைந்து மாதங்களுக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்துக்கான விலை மனு கோரப்பட்டு இந்த ஆண்டின் இறுதிக்குள் மேம்பாட்டு பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
Save the Sri Lankan leopard.
இலங்கை சிறுத்தைகள் வனப்பகுதிகளான யால, குமண மற்றும் வில்பத்து ஆகிய தேசிய சரணாலயங்களில் காண முடியும். இலங்கை சிறுத்தையானது மக்கள் நடமாடும் பகுதிகளிலும் விவசாயத்தை அண்மித்த பகுதிகளிலும் வாழ்கின்றன. மலைப்பாங்கான பகுதிகள், உலர் வலயங்கள், காடுகள், மலைக்காடுகளில் இவற்றை காண முடியும். இலங்கையின் எந்த ஒரு காலநிலை மற்றும் சுற்றுச்சூழலுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விலங்காகவும் சூழலுக்கு அழகு சேர்க்கக்கூடிய விலங்காகவும் இலங்கை சிறுத்தை காணப்படுகிறது. சிறுத்தைகளை பாதுகாப்பதற்காக டபிள்யூ என் பி எஸ் உடன் முன்னெடுக்கும் நீண்டகால திட்டத்திற்கான நிதி அனுசரணை எல் ஓ எல் சி குழுமம்.
Save the Sri Lankan leopard.
செய்திகள் தொடர்கின்றன. இத்தாலியின் வெளிவிவகார மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோலி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு நாளை வருகை தரவுள்ளார். நாளை முதல் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை அவர் நாட்டில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோட்டி நாட்டின் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளுக்கான ஆரம்ப நிகழ்வுக்கு வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுடன் இணைந்து பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோடி தலைமை தாங்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை ஸ்தாபிப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்படவுள்ளது. இதனூடாக இரு நாடுகளுக்கிடையே கலந்துரையாடல்களுக்கான கட்டமைப்பும் ஏற்படுத்தப்படவுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி நான்காவது ஆண்டு நிறைவு விழா இன்று இடம்பெறவுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இதே நாளில் S W R D Bandaranaike தலைமையில் ஸ்தாபிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மத்தியஸ்த கட்சியாகும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவு விழா ஒரு மணிக்கு கட்சி தலைமையகத்தில் ஆரம்பமாகியுள்ளது.
ඒ සඳහා අපි ආසන සංවිධායකතුමාලා ඒ වගේම තුමාලා ඒ වගේම පක්ෂ ක්‍රියාකාරීන් සඳහා අපි ආරාධනා කරලා තියෙනවා.
தொகுதி அமைப்பாளர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள், கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளோம்.
සියලුම දේශපාලන පක්ෂ දැන් නැවතත් ප්‍රතිසංවිධානය කරමින් යනවා.
கட்சியை மீள கட்டமைப்பு செய்யவுள்ளோம்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයත් අපි සංවත්සරයත් සමගම ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයේ ප්‍රතිසංවිධානය කටයුතු ආරම්භ කරනවා.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆண்டு விழாவுடன் மீள்கட்டமைப்பு பணிகள் ஆரம்பமாக உள்ளன. மாவட்ட ரீதியிலான கூட்டங்களை நடத்துதல், தொகுதி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பல விடயங்களில் மறுசீரமைப்பினை மேற்கொள்ள உள்ளோம்.
ඒ වගේම අපි දිස්ත්‍රික්ක මට්ටමින් රැස්වීම් පැවැත්වීම, ඒ වගේම ආසන බල මණ්ඩල මේ සියලු ප්‍රතිසංවිධාන කටයුතු අපි සංවත්සරයෙන් පසු අපි ආරම්භ කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் பல வருடங்கள் பயணித்தவர்கள், சுதந்திர கட்சியின் மீது அன்பு வைத்துள்ளவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
ඒ නිසා අපි ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට ආදරය කරන, ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයත් එක්ක බොහෝ කාලයක් දේශපාලනය කරපු ඒ සියලුම ක්‍රියාකාරීන්ට අපි ආරාධනා කරනවා.
சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு வருமாறு அழைப்பு விடுக்கின்றோம். கட்சியின் ஏனையவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளோம். சிறப்பாக முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம்.
පොදුවේ අපි ආරාධනා කරනවා. ඒ නිසා බලාපොරොත්තු වෙන ඉතාමත් සාර්ථක සංවත්සරයක් හෙට දිනේදී පවත්වන්න.
தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் ஒன்றுக்காக நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அரசாங்க நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி விடுவிக்குமாறு கோரி சில அரசியல் கட்சிகள் தற்போது பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டியது அவசியம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார் கூறியுள்ளார்.
අපි
කඳවුරු දෙකක් විදිහට අද වෙන් වෙලා හිටියට අපි එකම කඳවුරක හිටපු කණ්ඩායමක්.
இன்று நாம் வெவ்வேறு தரப்பினராக செயற்பட்டாலும் முன்னர் நாம் ஒரு தரப்பிலிருந்தே அன்று செயற்பட்டிருந்தோம்.
ඒ නිසා ඒ බෙදීම අපේ ජයග්‍රහණය ලැබෙන්න ඉදිරි අවස්ථාවට බාධාවක් බවට පත් වුණා කියන එක බොහොම පැහැදිලි.
அதனால் அந்த பிரிவு எமது வெற்றிக்கு தடையாக அமைந்தது என்பது தற்போது தெளிவாகின்றது.
ඒ නො බෙදීම නොවී තිබුණා නම් අද මේ වෙනකොට එක්සත් ජාතික නායකයෙක් විදිහට ඒ නිසා මේ අස්සයා ගියාට පස්සේ අපි වහන කතන්දරේ අහලා තියෙන්නේ.
அந்த பிரிவு மாத்திரம் இல்லை என்றால் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்திருப்பார். ஆனால் இந்த குதிரை சென்றுவிட்டால் மூடுவது தொடர்பிலேயே நாம் கேள்விப்பட்டிருப்போம்.
ඒ නිසා ඒ වෙලාව හරි කමක් දැන් නුවණ පහළ වෙලා මේ වටිනවා.
எனவே அந்த தருணத்தில் இது ஒரு பொருட்டல்ல.
ඒ වීමට කකුල් වලින් අදින්න නැතුව මේක සද්භාවයෙන් කරුණු කාරණා අවබෝධ කරගෙන දැන්වත් මේ රට වසර තිහකට වැඩි කාලයක් තිස්සේ එක්සත් ජාතික පක්ෂ සිද්ධ නොවීම තුළ අවසාන කරුණ බංකොලොත් වෙච්ච රාජ්‍යයක්.
எனினும் தற்போது தெளிவடைந்து இணைவு இடம்பெற்றால் அது மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். இந்த இணைவின் போது கால்களை இழுக்காமல் அதிலுள்ள அவசியமான விடயங்களை கருத்திற்கொண்டு செயற்பட வேண்டும்.
ඒ නිසා මේ පාලනය අවශ්‍ය රටට.
கடந்த முப்பது வருடங்களாக நாட்டின் ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில் இருக்கவில்லை.
ඒකට ගෙනියන්න නම්
அதனால் அந்த காலப்பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையே அடைந்தது. எனவே இந்த ஆட்சி நாட்டிற்கு அவசியமானதாகும்.
වැඩි කාලයක් තිස්සේ එක්සත් ජාතික පක්ෂ පාලනයක් සිද්ධ නොවීම තුළ අවසාන අතරවුනේ බංකොලොත් වෙච්ච රාජ්‍යයක්.
இவற்றை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாயின் பிரிந்திருப்பதை காட்டிலும் ஒன்றிணைந்து செயற்படுவதே சிறந்தது.
ඒ නිසා මේ පාලනය අවශ්‍ය රටට.
ரணில் விக்ரமசிங்க என்பவர் சிரேஷ்ட தலைவர் ஆவார்.
ඒකට ගෙනියන්න නම් මේ ලැබෙන එක හොඳයි.
ඔබතුමා ඉල්ලන්නේ සජිත් මහත්තයා නායක වෙන්න කියලා රනිල් මහත්තයා නායක වෙන්න.
අපි
நாம் பாராளுமன்றத்தில் எதிர்த்தரப்பில் பெரும்பான்மையை கொண்டு பிரதான எதிர்க்கட்சியாகுவோம்.
මං හිතන්නේ නායකයන් ඒ සාකච්ඡා කරනකොට ඒ පිළිබඳ අවධානය යොමු කරා.
எனவே தலைவர்கள் கலந்துரையாடும் போது அது குறித்து கவனம் செலுத்துவார்கள் என நான் நினைக்கின்றேன்.
ඉතින් මං හිතනවා ප්‍රේමදාස මැතිතුමා
எனவே சஜித் பிரேமதாச எமது கட்சியின் தலைவர் என நான் நினைக்கின்றேன். அது குறித்து எந்தவித விவாதங்களும் இல்லை. பெரும்பான்மையை கொண்ட எதிர்க்கட்சி குழுவின் தலைவர் அவர்.
පක්ෂ නායකයා විවාදයක් නැහැ.
எனவே நியாயமான முறையில் அவருக்கு தலைமைத்துவம் கிடைப்பதற்கான வழிவகைகளை மேற்கொள்வார் என நாம் நினைக்கின்றோம்.
බහුතරය හිමි කණ්ඩායමේ නායකයා. ඒ නිසා එතුමාට නායකත්වය සහ සාධාරණත්වයක් ලැබෙන විදිහට ඒ කටයුතු ගලපා ගනී කියලා අපි විශ්වාස කරනවා.
போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் ருவன்வெலிசாவுக்கு சென்று நேற்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். நாளை அனுஷ்டிக்கப்படவுள்ள தேசிய போலீஸ் தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீஸ் பிரிவுகளின் கொடிகளுக்கு ஆசி வேண்டி ஜெயஸ்ரீ மகாபோதிக்கருகில் பூஜை வழிபாடுகள் நேற்று நடத்தப்பட்டன. அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரரின் தலைமையில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. அனுராதபுரம் ஸ்ரீ ஸ்வர்ண ஜெயந்த் விகாரையின் விகாராதிபதி நுகத்தென்னை பஞ்சானந்த தேரரின் ஆசி வேண்டி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள், உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
බුද්ධං සරණං ගච්ඡාමි.
පුරාතන ඉඳලම අපේ සෙන්පතිවරු රජවරු මේ අනුරාධපුරයට ආදරය.
ஜெயஸ்ரீ மகாபோதியில் இடம்பெற்ற வழிபாடுகளை அடுத்து போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ருவன்வெலிசாயவுக்கு சென்று பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
அடுத்து கிரைம் வாட்ச். மீட்டியாகொட மலவென்ன பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் தொடர்பில் மூன்று குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. சம்பவத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபரின் நிலைமை மோசமாக இல்லை எனவும் போலீசார் கூறியுள்ளனர். மீட்டியாகொட மலவென்ன பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இருபத்தொன்பது வயதான சீனிகம பகுதியைச் சேர்ந்த நபர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் டி ஐம்பத்து ஆறு வகை துப்பாக்கியொன்றும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் இடம்பெற்ற தொன்னூறு துப்பாக்கி பிரயோக சம்பவங்களில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீப்பற்றி விபத்துக்குள்ளானதில் ஏற்பட்ட கடல் வள பாதிப்புக்காக பெறப்பட்ட நட்டஈட்டினை பயன்படுத்தி முறைகள் தொடர்பில் சுற்றாடல் கமத்தொழில் வளங்களின் நிலைத்தன்மை பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு அவதானம் செலுத்தியுள்ளது.
மீனவர்களுக்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டுத் தொகை, கடலோர பாதுகாப்புக்காக செலவிடப்பட்ட தொகை, மீதமுள்ள இழப்பீட்டுத் தொகை தொடர்பில் விரிவான அறிக்கையை வழங்குமாறு துறைசார் மேற்பார்வை குழு பரிந்துரைத்துள்ளது. மீன்பிடி துறைக்கு வழங்கப்பட வேண்டிய தொகையில் இருநூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் ரூபாய் மீதமுள்ளதாக அதிகாரிகளினால் துறைசார் மேற்பார்வை குழுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற இழப்பீட்டினை மீனவர்களுக்கு வழங்காமை தொடர்பில் துறைசார் மேற்பார்வை குழு அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்தது. இழப்பீட்டினை பெற்றுக்கொள்ள வேண்டிய சில மீனவர்கள் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் சிலர் இழப்பீட்டினை பெற்றுக்கொள்ள முன்னிலையாகவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் எதிர்வரும் காலங்களில் அந்த இழப்பீட்டுத் தொகையை உரியவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இடங்களை முதலீட்டு திட்டங்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த இடங்களில் ஹோட்டல்கள், சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகளை அமைப்பதற்காக விலைமனு கோரலினூடாக வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் குமுதலால் பொகவத்த தெரிவித்துள்ளார். இந்த திட்டங்களை செயற்படுத்துவதனூடாக அரசாங்கத்துக்கு கிடைக்கும் வரி பணத்தினை கொண்டு வறுமையில் உள்ளவர்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த செயற்றிட்டங்களை செயற்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் மூவர் காயமடைந்துள்ளனர்.
காலி மாதிரி பிரதான வீதியின் வெலிகம கும்மால்கம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். நேற்று இரவு எட்டு முப்பது அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பஸ்ஸுடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
காயமடைந்தவர்கள் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். கண்டி குருநாகல் பிரதான வீதியின் யட்டியாவலு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கார் முச்சக்கர வண்டி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இரண்டு வாகனங்களும் வீதியை விட்டு விலகி முப்பது அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருவதாக இனப்படுகொலைகள் தொடர்பில் ஆராயும் சர்வதேச அமைப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பிலான தகவலுடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
Vote with eighty-six percent
Israel காசாவுக்கு இடையிலான இருபத்தி இரண்டு மாதகால போரில் இஸ்ரேல் மேற்கொண்ட நடவடிக்கைகளை இனப்படுகொலைகள் தொடர்பில் ஆராயும் சர்வதேச அமைப்பு அறிக்கையொன்றினூடாக முன்வைத்துள்ளது. குறித்த அறிக்கையில் இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித நேயத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை இஸ்ரேல் அங்கீகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய கொள்கைகள் நடவடிக்கைகளினால் சுகாதாரம், உதவி, கல்வி உள்ளிட்ட உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமான விடயங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது.
denied.